அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம் பாடல் எழுபத்தி ஒன்று. வடநூல் வல்லவர்கள் சொல்லும் வாசகப் பொருள் சேராமல் இடராகில் பொருளாம் வண்ண மிலக்கண உரையார் கொள்வார். திடமான அதுவும் மூன்றாச் செப்புவார். விட்டதென்றும் விடவிடாதென்றும் விட்டு விடாதென்றும் பேராமே. வடநூல் வல்லவர்கள் சொல்லும் வாசகப் பொருள் சேராமல் இடராகின் பொருளாம் வண்ணம் இலக்கண உரையால் கொள்வார். திடமான அதுவும் மூன்றாச் செப்புவார். விட்டதென்றும் விடல் இலாதென்றும் விட்டு விடாது என்றும் பேராமே. உரை. வேத மகரிஷிகள் சொல்லும் பிரஞானம் பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மி தத்வமசி அயம் ஆத்மா பிரம்மம் என்னும் வாக்கியமான வேதம் சொல்வதும் பிரம்மான்ம ஐக்கியமே. அந்த மெய்ப்பொருளை உணரும் வண்ணம் இலக்கண உரையால் தமிழில் உறுதியான அப்பொருளை அது என்றும் பொருள் என்றும் மெய்ப்பொருள் என்றும் அதனை மூன்றாகச் சொல்லுவார்கள். விட்டது என்றும் விடக்கூடாது என்றும் விட்டு விடாதது என்றும் பேர் வைத்து பிரம்மத்தையே மெய்ப்பொருளாகச் சொல்வார்கள். அது உன்னை விட்டு அகன்றால் உயிரும் விட்டு போய்விடும். அதனால் அதை விட்டது என்றார்கள். அதை அறிந்த பின் அதனை விட்டு விலகக்கூடாது என்பதால் விட இயலாதது என்றும், அதையே விடாது பற்றி கொண்டால் உன்னை விட்டு விடாது என்பதால் விட்டு விடாதது என்றும் அதற்கு பேர் வைத்தார்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.